பாங்கேரி மண்டபத்தில் நிறைவாக உரையாற்ற கிருஷ்ணகிரியில் இருந்து ஆசிகா வருகிறார். பக்தி இயக்கமே, பக்தி இயக்கமே, அதுதான் முன்னிற்பது சீர்திருத்தத்தில். அந்த கருத்துக்களை எடுத்து வைக்கிறார்.
பொதிகை மலை தென்றலாய் புறப்படுத்த பூந்தமிழே, புயல் போல் ஏடுகளை பல புரட்டிச் சென்றவளே, எழுதுகோல் எடுக்கச் சொல்லி ஏடுகள் பல தொடுக்கச் சொல்லி விழுகின்ற போதும் அருவி என விழுந்தவளே, எழுகின்ற போதும் எரிமலையாய் எழுந்தவளே, தாயே தமிழே உன்னை வணங்குகிறேன். தமிழை நேசிக்கும் அத்துணை தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி தமிழச்சியின் அன்பார்ந்த வணக்கம். வணக்கம். நடுவர் அவர்களே, இன்னைக்கு தலைப்பு பார் திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியதில் முன்னிறுத்துவது தேசிய இயக்கங்களா, பொது உடைமை இயக்கங்களா, திராவிட இயக்கங்களா? இந்த மூன்றையும் கடந்து பக்தி இயக்கங்கள் என்ற ஒன்றுதான் இன்றைக்கு சீர்திருத்தத்தில் முன்னிறுத்தப்பட்டிருக்கிற ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த இயக்கங்கள் யாவும் மனிதனுக்காக படைக்கப்பட்டது, மனிதனுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் எல்லா உயிர்க்குமான ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் அது பக்தி இயக்கமாகத்தான் இருக்க முடியும். தம்பி அற்புதமாக சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுல வந்து பாத்தீங்கன்னா தேசியம் வந்துதான் இருந்தது. ஒரு நாட்டுக்கு ஒரு பண்பாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று கூட்டிட்டோம்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாக இங்க ஒரு பக்தி இயக்கம் இருக்கிறது. என்ன தெரியுமா? ஆணினுள் பெண்ணும் பெண்ணினுள் ஆணும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி என்கின்ற பாலின சமத்துவத்தை வெளிப்படுத்திய இயக்கம் எது என்று சொன்னால் பக்தி இயக்கம் தான். அத்தனை போராட்டங்களும் நடந்த போதும் கூட ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் எந்த ஒரு கற்பு நிலை சாராத பிரச்சனையும் இல்லாமல் ஒரு போராட்டம் நடந்தது என்று சொன்னால் அது ஜல்லிக்கட்டு போராட்டமாகத்தான் இருக்க முடியும். இவற்றையெல்லாம் கடந்து வந்து இந்த சமூகத்திலே காலம் காலமாக பக்தி இயக்கங்கள் என்ன செய்தது? இயக்கத்திற்கு போறதுக்கு முன்னாடி இந்த பக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு மட்டும் ஒரு கவிஞன் கவிதை எழுதுறார். எப்பொழுது பக்தி மனிதனிடத்திலே கலக்கிறதோ அப்பொழுது உணவு பிரசாதமாகிறது, உணவு பிரசாதமாகிறது, பட்டினி விரதமாகிறது, செயல் சேவையாகிறது. என்றைக்கு மனிதனுடைய இதயத்திலே பக்தி நுழைகிறதோ மனித இதயம் கோயிலாகிறது. இவற்றையெல்லாம் கடந்து இந்த சமூகத்திலே ஒருவனுக்குள் தான் என்கின்ற எண்ணத்தை மறந்து உனக்குள் பக்தி நுழைந்து விட்டால் அவன் புனிதனாகிறான் என்று சொன்னால் ஒரு பக்தி என்கின்ற சொல்லே இத்தகைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமாயின் பக்தி இயக்கங்கள் இந்த சமூகத்தில் எத்தகைய ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். காலம் காலமாக துறவிகளுக்குத்தான் இல்லத்தார்கள் உணவிடுவது வழக்கம். காலம் காலமாக துறவிகளுக்குத்தான் இல்லத்தார்கள் உணவிடுவது வழக்கம். ஆனால் ஒரு துறவி இந்த வரலாற்றையே மாற்றுகிறார். இல்லத்தார்களுக்கு ஒரு துறவி உணவிடுகிறார் என்று சொன்னால் வள்ளலார் சத்திய தர்மசாலையை நிறுவி இன்றைக்கு வரைக்கும் பசி தீர்க்கிறார். வறுமையில் வாடுகின்ற மக்களின் வயிற்று பசியை போக்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதைத்தான் இந்த பக்தி இயக்கங்கள் இந்த மண்ணிலே செய்திருக்கிறது. இவற்றையெல்லாம் கடந்து வந்து எதை முன்னிறுத்த வேண்டும் இந்த பக்தி இயக்கங்கள் என்று சொன்னால், மதத்தின் பெயரால் இங்கே கலவரங்கள் நடப்பதில்லையா? ஜாதியின் பெயரால் இங்கே கலவரங்கள் நடப்பதில்லையா? ஒரு காலத்தில் இந்த சமூகத்திலே ஜாதிக்கு ஒரு வீதி, வீதிக்கு ஒரு சுடுகாடு, அடடா எரிவதில் கூடவா ஏற்ற தாழ்வுகள் என்ற நிலைகள் எல்லாம் மாறி சாதியிலே, மதங்களிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகில் அலைந்து அலைந்து அழிதல் வீணெனிர் அழகல்லவே என்கின்ற வள்ளலாரின் கருத்துக்கள் இந்த சமூகத்திலே கொடுத்திருக்கிற மாற்றம் என்ன தெரியுமா? இன்றைக்கு சமத்துவ புறங்களும் சமத்துவ மயானங்களும் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் பக்தி இயக்கங்கள் எத்தகைய ஒரு மாற்றங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறது பாருங்கள். கபீர் என்கிற ஒரு சீடர் இருக்கிறார். இஸ்லாமியுடைய மதத்துக்காக அவர் ஒரு இந்து மதத்திற்கும் இஸ்லாமிய மதத்திற்கும் ஒற்றுமைக்காக ஒரு வசனத்தை சொல்லுகிறார். இதை படிக்கும் மாத்திரத்திலே எனக்குள்ளே ஒரு புத்துணர்வு ஏற்படுகிறது. ராமனும் ரஹீமும் ஒன்றே. எப்படி? ராமனும் ரஹீமும் ஒன்றே, கிருஷ்ணரும் கரீமும் ஒன்றே, அல்லாவும் ஈசனும் ஒன்றே என்கின்ற மத நல்லிணக்கத்தை இந்த மண்ணிலே விதைத்திருக்கிறது. நிகழ்கால சான்றாக ஒன்று சொல்லுகிறேன். மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒரு விழாவின் துவக்கத்திலே குற்று விளக்கு ஏற்றிவிட்டு மேடையில் அமர்கிறார். ஒரு மாணவன் தூரத்திலிருந்தே ஒரு கேள்வி எழுப்புகிறான். ஐயா, மத நல்லிணக்கம் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது சிரித்த முகத்துடனே அப்துல் கலாம் ஐயா சொல்லுகிறார், நான் குத்து விளக்கு ஏற்றும் போது என் கையிலே இருந்த மெழுகுவத்தி கிறிஸ்துவத்தின் அடையாளம், அங்கே நின்றிருந்த குத்து விளக்கோ இந்துக்களின் அடையாளம். இந்த இரண்டையும் இணைத்த விளக்கு ஏற்றிய நான் முஸ்லீமின் அடையாளம். இந்த மூன்றும் ஒரே இடத்தில் சங்கமித்தது என்று சொன்னால் இதுதான் மத நல்லிணக்கம். பக்தி இயக்கங்கள் இந்த சமூகத்திலே மனிதத்தையும் மத நல்லிணக்கத்தையும் இவற்றையெல்லாம் கடந்து உயிர்ம நேயத்தையும் வளர்த்திருக்கிறது என்று சொன்னால், பார்த்திருத்தம் அடைய சீர்திருத்தம் பாடியதில் என்றைக்குமே முன்னிருப்பது தேசிய இயக்கங்களை கடந்து, திராவிட இயக்கங்களை கடந்து, பொது உடைமை இயக்கங்களை கடந்து மனிதனுடைய மனதுள் நிற்கும் பக்தி இயக்கம் தான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.